Ponnachi ಆಮೇಲೆ.
கடைசியிலே அவங்க அடிக்கல விஷ கொடுத்து சாக வச்சாங்க.
விஷமா? சுடலையா?
So that is uh, D F O Srinivas. Veerappan actually chopped his head off. He was a great guy, this guy.
First, he is going all the way to
This and this path goes deep into M M Hills Wildlife Sanctuary. That road there goes to the M M Hills. This goes to Doddabetta and Pollachi
in Karnataka.
In Karnataka. That's how the valley looks like. M M Hills Wildlife Sanctuary. Soon to be a tiger reserve.
This is part of M M Hills too, right?
Yeah, Completely core.
Everything. Is M M Hills bigger than uh, B R T?
It's bigger.
Okay.
Thousand kilometers covered. Many more to go. Two thousand to go.
Yes. All on the, yeah, all on mountain roads like this.
Probably more. All in mountain roads, complete wilderness.
Poor Vasu. I mean Vasuki.
இந்த மாலை mahadeshwara hills ஏழு ரேஞ்சஸ் கூடினது தான் இந்த ஃபாரஸ்ட். இந்த tiger ரிசர்வை மாற்றுறதுக்கு துடிச்சுட்டு இருக்காங்க. எப்போ ஆகும்னு தெரியாது. ஆனால் இந்த காட்டில் எங்கே பார்த்தாலும் இந்த லேண்டன் அஷ்ரப் காட்டையே சாப்பிட்ருச்சு. பேஜாரான invasive species. Almost seventy percent of the forest இந்த ஒரே ஒரு செடி தான். பாக்கி எந்த செடியும் வளர விடாத காட்டையே அழிச்சுட்டு இருக்குது.
ಹಾಂ, ಮಾತಾಡಿ.
ஓ, பேர் என்ன உங்களுக்கு?
என் பேர் நாகண்ணு.
நாகன்.
ஆ.
உங்களுக்கு?
துமாத.
துமாத.
ஆ ஆ ஆ
நான் வாசு, இவர் ரக்ஷித், இவர் மாதேவன்.
சார் மாதேவன் சார்.
வணக்கம்.
ஆ, வணக்கங்க.
ஆ, புலி எதனா பார்த்துருக்கீங்களா அந்த ஏரியாவில்?
இல்லை இல்லைங்க, இப்போ எஜ்ஜகுருத்து மட்டும் பார்த்துருக்குறேங்க.
ஆ,
புளி என் கண்ணாரம் பார்க்கலங்க.
பார்க்கல.
பார்க்கல.
எவ்வளோ இருக்குது இந்த ஏரியாவில்?
ஒரு ஏழு அஞ்சு ஏழு எட்டு இருக்குங்க.
ஏழு எட்டு இருக்கும்.
ஏழு
இது எவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ்?
கிலோமீட்ரு வந்து இது எனக்கு புரியலைங்க, கணக்கு போடல.
இல்லை, ஆனால் நிறைய கொள்ளும், இன்னும் நிறைய கொள்ளும்.
ம், கொள்ளும் கொள்ளும்.
ஆ ஆ இது tiger reserve ஆகிறதுக்கு எவ்வளோ சான்ஸ் இருக்குது?
சான்ஸ் எல்லாம் ரெடி ஆகிருக்குது சார்.
ஆ,
என்ன எப்போ ஆகுதுன்னு தெரியல.
இந்த கரோனா கரோனாக்காக நின்றுருக்குதா?
ஆ, நின்றுட்டு இருக்குது சரி, ஆ, பார்க்கலாங்க.
ஆ, பார்க்கலாங்க. Thank you.
Ah, thanks.
உங்களை எங்கன்னா விடணுமா?
இல்லை இல்லைங்க, நாங்கள் உள்ள.
கிட்டத்தட்ட இருபத்தி நாலு புலி, ஆயிரத்தி இரநூறு சதுர கிலோமீட்டர்ஸ் ஃபாரஸ்ட், tiger ஹேபிட்டேட். அது ப்ரேபேஸ் எருமை மாட்டு கணக்காக ஃபுல்லாக இருக்குது. வேறு என்ன வேணும்னு புரியல. வாட்டர் பாடிஸ் அதுக்கும் பஞ்சம் இல்லை. ஆனால் எம்எம் ஹில்ஸில் ஒண்டி வாட்டர் பாடிஸ் கண்ணிலே தெரியாது. Maybe we can have some dehydrated tigers இந்த ஏரியாவில். இங்கே இந்த mahadeshwara கோவில் இருக்கிற வரைக்கும் tiger reserve பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த இடத்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பில்கிரிம்ஸ் பக்தர்கள் வந்துட்டு போகிறாங்க. பக்தர்கள், பக்தர்கள் இல்லை, அப்படி தான் தமிழ் பேசணும் இப்போல்லாம். நாங்கள் அங்கேருந்து கிளம்பி பொன்னாச்சி, தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் பார்டரான ஒரு வில்லேஜ், கர்நாடகா பார்ட்டில் தான் இருக்குது அது. வீரப்பனுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஊர். இந்த இடத்துல நிறைய தாக்குதலாக நடந்திருக்குது Veerappan மேலேயும் அவன் வேறு ஆளுங்க மேலேயும். நம்ம நாகப்பா மினிஸ்டர் அவர் இங்கே தான் இந்த ஏரியாவில் தான் தப்பி ஓட்டினார். அவரை யார் போட்டாங்கன்னு தெரியாது, வீரப்பனா எஸ்டிஎஃப்ஆ, அவரும் பேச போகிறதில்ல.
இந்த கிராமத்தோரத்தில் ஒரு ப்ரைமரி ஹெல்த் கேர் சென்டர் போனோம். அங்கே பார்த்தா அது பூட்டி கிடக்குது. ஒரு டாக்டர் இல்லை, நர்ஸ் இல்லை, யாருமே இல்லை. என்னன்னு கேட்டால் யாரும் வரல, அவ்வளோதான். இந்த ஏரியாவில் மொத்தம் அஞ்சாறு வில்லேஜஸ்க்கு அது ஒன்று தான் ஆஸ்பத்திரி. இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாமே திறந்துருந்தா காசு கேட்பானுங்கோ, இல்லாட்டி இப்படி மூடி கிடக்குது. என்ன செய்யறது?
ಪೊನ್ನಾಚಿ, ಆಮೇಲೆ ಇನ್ಯಾವ ಊರೇನೋ ಬರೋದು?
ಹ್ಞೂ ಮುನಿಶೇರಿ, ಅಸ್ತೂರು,
ಹಾಂ
ಮರೂರು, ರಾಮೇಗೌಡನಹಳ್ಳಿ, ಮೂರೂರು, ಚಿಕ್ಕಮರೂರು,
ಹಾಂ ಹಾಂ
ಬೂದಿವಲ,
ಹಾಂ
ಗುಟ್ಟಿದಿಮ್ಮ.
ಗೊಟ್ಟಿ. ಆದರೆ ಇವಾಗ ನೀವು ಲಾಸ್ಟ್ ಟೈಮ್ ಕ್ಯಾಂಪ್ ಮಾಡಿದಾಗ ಏನೇನು ಪರ್ಮಿಷನ್ಗಳು ಇದು ಮಾಡಿದ್ರೆ ನೀವು ಹೆಂಗೆ ಆರ್ಗನೈಸ್ ಆಯಿತು ಅಂತ ಅದು?
ಅಲ್ಲೇ ಬಂದು ಒಂದು ಹತ್ತು ನಿಮಿಷ.
ಅವ್ರಿಗ ಅವರು ನಮ್ಮದು ಇಲ್ಲಿ
ಹಾಂ, ನಿಮಗೆ ಅಂದರೆ
ಯಾವ್ದೋ ಹೊಸ ನಂಬರ್ ಮಾಡ್ತಾನೆ.
ಒಂದು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಇಟ್ಟಿದ್ರು.
ಹಾಂ
ಆ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಮುಖಾಂತರ ಅವ್ರು ಏನು ಮಾಡಿದರು, ಬಂದು ಎಲ್ಲರನ್ನೂ ಹೆಲ್ತ್ ಚೆಕ್ ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ಅಂದ್ಬಿಟ್ಟು ಬ್ಲಡ್ಡು ಮತ್ತು ಕಫ,
ಅದೇನೋ ಆನೆ ಆಯ್ತಲ್ಲ, ಅದು ಏನಾರು ಲಾಕಿಂಗ್ ಮಾಡ್ಬಿಟ್ಟವ್ರ
ಹಾಂ ಹಾಂ ಹ್ಞೂ ಹ್ಞೂ
ಈ ರಕ್ತ ಟೆಸ್ಟು, ಏನು ಏನೇನು ಕಾಯಿಲೆಗಳಿದೆ ಅದು ಎಲ್ಲ ತೂಕ, ಅವ್ರದ್ದು ಹೆಲ್ತು, ಮಕ್ಕಳು ಎಷ್ಟಿದೆ ಎಲ್ಲ ಸಂಖ್ಯೆ ಬರ್ಕೊಂಡು ಅದನ್ನ
ಹಾಂ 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 ಹಾಂ
ಹೆಂಗೆ ಸರ್ ಕಟ್ಟಲ್ಲ ಒಂಚೂರು?
ಮನೆಯೊಳಗೆ ಅಷ್ಟು ಜನನೂ ಇದು ಮಾಡಿದ್ರು.
ಇಲ್ಲ ಸಪ್ಲೈ ಎಲ್ಲ ಬರ್ತಾ ಇದೆ ಈಗ.
ಮಾಡಿ ಒಬ್ಬರನ್ನ
ಹಾಂ ಹಾಂ
ಅದು ಸಪ್ಲೈ ಬರ್ತಾ ಇದೆ, ಇದು ಸಪ್ಲೈ
ರಿಪೋರ್ಟ್ನ ತಗೊಂಡೋದ್ರು.
ಓಕೆ.
ಬರ್ತದೆ, ನೆಟ್ ಸಪ್ಲೈ ಇದೆ, ಎಲ್ಲ ಇದೆ.
ಕೆಲವರಿಗೆ ನಾರ್ಮಲ್ ಇದೆ ಅಂದ್ಬಿಟ್ಟು ಎಲ್ಲ ತಂದು ಕೊಟ್ಬಿಟ್ಟು ಇದು ಮಾಡಿದ್ರು. ಅಷ್ಟು ಮಾಡ್ಬಿಟ್ಟು ಹೋದ್ರು.
ಹಾಂ ಹಾಂ.
ಅವ್ರು ಮನೆ ಮನೆಗೂ ಅಲ್ಲಲ್ಲೇ ಹೋಗಿ.
ஊரில் ஒரு ரெண்டு ஹவர் சுற்றின அப்புறம் இங்கே பொன்னாச்சிக்கு வெளில ஒரு வாட்ச் டவர் பார்த்தோம் மலை மேலே. சரி ஏறி பார்ப்போம், மேலேருந்து வியூ நல்லா இருக்கும்ல, Veerappan காலத்தில் யாரால் பண்ண முடியுது, சரி நம்ம பண்ணுவோம்னு சொல்லி போனோம். ஒரு நாலஞ்சு வழி வழியாக ட்ரை பண்ணோம். எந்த பக்கம் போனாலும் பாதி தூரம் போன அப்புறம் இந்த லேண்டனா புஷ்ஷு, முள், மண்ணாங்கட்டி எல்லாம் வழியை மூடிடுறது. கையில் மெஷட்டி, கத்தி, வெண்டைக்காய் எதனா இருந்ததுன்னா வெட்டலாம். எதுவும் இல்லாத சும்மா போகிறதுல என்ன பிரயோஜனம்? சும்மா குத்தி கீச்சிக்கின்னு வீட்டுக்கு வரணும். அதுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம், அவ்வளோதான். இந்த காடை தாண்டி பொன்னாச்சி வழியாக நாங்கள் வரும்போது ஒரு பெரிய குவாரி பார்த்தோம். மலையை பாதி உடச்சி வச்சுருக்கிறானுங்க. Veerappan காலத்தில் குவாரிலாம் நிறுத்தி போட்டதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்குது. இப்போன்னு சொல்ல மாட்டேன், அவன் செத்தே பாஞ்சு வருஷம் ஆச்சு. காடு ஒரு ஓப்பன் ட்ரெஷரி மாதிரி, யார் வேணால் பூந்து எதை வேணால் சாப்பிட்லாம். சோகான இடம் இல்லை.
சரின்னு சொல்லிட்டு பொன்னாச்சிலேருந்து கிளம்பி MM Hills கோவிலுக்கு போகலான்னு சொல்லி வண்டி எடுத்தோம். போகிற வழியில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் இந்த கோல்டன் ஷவர் செடி மஞ்சள் கலரில் பூ பூத்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் பெரிய தொல்லை, அதுவும் ஒரு இன்வேசிவ் ஸ்பீஷிஸ் தான், லேண்டனா மாதிரி. எங்கே பார்த்தாலும் காட்டில் தான் இருக்குது. அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்றீங்களா? இந்த யானை சாப்பிட்டு லத்தி போடுதில்ல, அதுலேருந்து தான் அதனுடைய சீட் ஜெர்மினேட் ஆகும். அது அது யானைக்கே ஆப்பு. காடு ஃபுல்லாக இதே செடி மரம் கொடி வந்ததுன்னா வேறு எந்த மரமும் இல்லாத காடினுடைய எக்கோசிஸ்டமே கெட்டு போகாதா? இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இந்த லேண்டனாவையும் கோல்டன் ஷவரையும் எடுத்து போட்டு திரும்பி வராத பார்த்துண்டு எக்கோ ரெஸ்டோரேஷன் வேறு பண்ணி பாக்கி எல்லாத்தையும் பேலன்ஸில் வைக்கணும் செடியெல்லாம். இது நடக்கிற காரியமாக எனக்கு தெரில. இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கலாம் எல்லோரும் காட்டை. அப்புறம் அது எங்கே போகும்னு யாருக்கு தெரியும். மேபி இன்னொரு Veerappan ஓ எல்லையப்பனோ யாரோ ஒருத்தன் பார்த்து வந்து பார்த்துட்டா தான் சரி. இதெல்லாம் பார்த்து மனசு நோகட்சி எவ்வளோ நேரம் தான் மண்டை காய முடியும். அதனால் இதை மறந்துட்டு இந்த காட்டை ரசிச்சுட்டு அழகாக இருக்குது இதை பார்த்துட்டு MM Hills போகிற வழியை பார்த்தோம் நாங்கள். அவ்வளோதான். நீங்களும் அதையே செய்யுங்க, பாருங்க மேலே.
What's your name?
Kishore.
Vasu.
Yeah, let's go, let's go.
Take care.
இந்த mahadeshwara கோயில் உள்ளே வந்தால் எல்லாமே மூடி இருக்குது. எந்த இடத்துக்கும் இந்த ஹோட்டல், லாட்ஜு, கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ், சத்திரம் எல்லாமே மூடி இருக்குது. நான் கேட்டால் கரோனான்னு பயமுத்துறானுங்க. கோவிலில் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கலாம், அதுக்கப்புறம் கீழே ஓடிட வேண்டியது தான், யாரையும் இருக்க விட மாட்டேன்றாங்க. நானும் ரிங்கும் ரொம்ப நேரம் தேடின அப்புறம் ஒரே ஒரு ஹோட்டல் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்த ஹோட்டல், நம்ம நாகராஜன் ரொம்ப சோகான ஆள். அவர் என்ன பண்ணார், ஒரு ரூம் எங்களது கம்ப்ளீட் ஆகிருக்குது, அதை எடுத்துக்கோன்னு சொல்லி கொடுத்தாரு. நாங்கள் தான் அந்த ரூமுக்கு ஃபர்ஸ்ட் கெஸ்ட். கோவில் கோவிலை பற்றி எதுவும் பேசுகிறதுக்கே இல்லை, அதை பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது.
ಹ್ಞೂ ಸಾಕಲ್ಲ, ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಕಾಟನ್.
Ah.
ಅದೇನು cost?
This bugger left the door open and he came into the room, almost touched my backpack. I literally had to drive him away. <laughs> I was shit scared actually. Hmm.
ಯಾವ ಕಡೆ ನಾನು? ಓಹೋ, ಅತ್ತಿಕನ್ ಎಸ್ಟೇಟ್ ಅಂತ ಎಲ್ಲ ಹೊಡೀರಿ. ಅತ್ತಿಕನ್ ಎಸ್ಟೇಟು ಅಥವಾ ಕಮ್ಯುನಿಟಿ ಎಸ್ಟೇಟ್ ಅಂತ, ಅಥವಾ ದೊಡ್ಡ ಸಂಪಿಗೆ ಅಂತ ಹೊಡೀರಿ. ಬಿ ಆರ್ ಹಿಲ್ಸ್ ಸೆಂಟ್ರಲ್ ಬರುತ್ತೆ. ಅಲ್ಟಿಮೇಟ್. ನಂಗೆ ಅಲ್ಲೆಲ್ಲ ರೋಡ್ ಇದೆ ಅಂತಾನೆ ಗೊತ್ತಿರ್ಲಿಲ್ಲ. ಬಿ ಆರ್ ಹಿಲ್ಸ್ ಅಲ್ಲಿ ಮೂರು ದಿನ ಇದ್ದೆ, ನೋಡಿದ್ರೆ ಒಳ್ಳೊಳ್ಳೆ ರೋಡು, ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೊಳ್ಳೆ ರೂಟ್ಗಳು ನೋಡ್ಕೊಂಡಿದ್ದೀನಿ. <laughs> ಹಾಂ, ನಿನ್ನೆ ಬಿ ಆರ್ ಹಿಲ್ಸ್ ಹತ್ರ ಅವೆಲ್ಲ.
Signal. Generally, the place is full. As such.
Oh,
ಹೆಸರೇನು?
ಕೇಳ್ತಾ ಇದಾರಲ್ಲ, ಹೇಳು ಹೆಸರೇನು?
ಹರ್ಷವರ್ಧನ.
Come on. Can you hold this in your right hand?
Yeah.
Because if you keep it down, ants will try crawling up.
ಎರಡು ಲಕ್ಷ ಕೊಟ್ಟ ಮೇಲೆ ಅಲ್ಲಿ ಸ್ಯಾಂಕ್ಷನ್ ಮಾಡಿ ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಕಟ್ಟಿದ್ರು.
ಹಾ
ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಕಟ್ಟಿನಂಗಪ್ಪ.
ம் ம்
ಅಣ್ಣ, ಇವರು ಅಂದ್ರೆ Veerappan ಬಗ್ಗೆ ಸ್ವಲ್ಪ ಹೇಳ್ತೀರಾ? ಅವ್ನು ಇದ್ದಾಗ ಹೆಂಗಿತ್ತು ಅಟ್ಟಹಾಸ ಇಲ್ಲಿ ಅಂತ?
ಅಲ್ಲಿ ಗೋಪಿನಾಥ್ ಅವನ ಮನೆ ಇದೆಯಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಆ ದೇವಸ್ಥಾನ ಇದೆ.
ಹಾ, ಇಲ್ಲಿ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಬಂದೋಗ ನಾನು.
ಹ್ಞೂ, ಎಲ್ಲ ಕಡೆಗೂ ಬರೋಣ.
ಹೌದಾ? ಹಾ ಹಾ, ತಮಿಳಲ್ಲಿ ಇವ್ರಿಗೆ ಹೇಳಿ ಅವರು.
ಅವನ ಜನ ಎಲ್ಲ ಜನಗಳಿಗೆ ಒಂದು ತೊಂದರೆ ಕೊಡ್ಕೋದಿಲ್ಲ ಅವನು.
இல்லை,
ಹಿಂಗೆಲ್ಲ ಸುತ್ತುವ கோயிலுக்கு வந்து போ.
பார்த்துருக்கீங்களா?
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಓ ನಮ್ಮ
ஆ, பேசியிருக்கீங்களா?
ಅವ್ರು ಸತ್ತೋಗ್ಲಿಲ್ವಾ?
ಪಾಪ ಸತ್ತೋಗ್ಬಿಟ್ಟ.
ಅಲ್ಲ ಗೋರಿ.
அவங்க இல்லை இல்லை அங்கே அவங்க ஃபஸ்ட்டு இங்கே இங்கே நல்லா இருந்தாங்க, அங்கெல்லாம் சுற்றிட்டு இருந்தாங்க, பொள்ளாச்சியெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க.
எப்படி வந்துருங்க. ம் ஆ,
ம்,
இந்த வில்லேஜஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார் அவர்.
எல் எல்லாம் பக்கம்
ஆ ஆமாம், அத்தனை பேர் போலீஸ்
அவங்க ஊர் அவங்க தோட்டம் எல்லாம் இருக்குது, பார்த்துட்டு வாங்க, அவங்க செக் பண்ணி.
போயிட்டு வர. ஆ, அவர்
ಇವಾಗ್ಲಾ? ಯಾವಾಗಿಂದ?
அவரை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன?
ನಿನ್ನೆಯಿಂದ. ಹೆಂಗೆ ಅಂದ್ರೆ ಏನಾದ್ರು ತಿಂದ್ರು ಸ್ವಲ್ಪ ಏನಾದ್ರ
அம்மா வந்து நல்லா தான் இருந்தா,
ஆ
ಇದಾದಂಗ.
போலீஸ்கார தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ, ஜனங்களுக்கு
சரிங்களா? ஜ
ಇವಾಗ ಮಾತಾಡ್ದಾಗ
ஆ
ஜனங்களுக்கு அவன் ஒன்றும் தொந்தரவு கொடுக்கல.
ಮೊದಲು ಸ್ವಲ್ಪ ಕೆರ್ದಂಗ ಆಗ್ತಿದೆ ಅಂತ.
போலீஸ்காரங்க அவனை பற்றி கேட்டு தொந்தரவு கொடுப்பாங்க.
ஆமாம்,
ಬಿಸಿನೀರು ಬಿಸಿನೀರಿಗೆ ಉಪ್ಪು
ஆ,
அவன் யாருக்கும் தொந்தரவு கொடுக்கல.
ಹಾಕಿ, ಎಷ್ಟಂದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ಜಾಸ್ತಿ ಉಪ್ಪು
அப்புறம் அவன் அத்தனை பேரை கொன்னா, அவ்வளோ யானையை கொன்னா எல்லாம்.
அது அவங்களுக்கு அவங்கள இது பண்ணால் அவனை டார்கெட்
ಅಂತ ಗಂಟಲಲ್ಲಿ ಆಡಿಸಿ ಕ್ಲೀನ್.
ஆ
பண்ணாங்க அந்த மாதிரி
ಗಂಟಲ್ಲಿ ಆಡಿಸಿ ನೀವು ಇವತ್ತು ರಾತ್ರಿ ಮಾಡಿ, ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆ ಇವತ್ತು ರಾತ್ರಿ ಮಲಗೋದಕ್ಕಿಂತ ಮಾಡಿ, ಹೆಂಗ್ ಆರಾಮ ಅನ್ಸುತ್ತೆ.
ஓகே. ஆமாம், அவ்வளோ யானை ஏன் கொல்லணும்? காட்டில் வர ஆளுக்கு எவ்வளோ காசு தேவை?
அது யார் யாரோ கொண்டது அவங்க பேர் வந்தது.
ಮತ್ತೆ ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆನೂ ಮಾಡಿ. ಅದಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅದೊಂದು ಬರ್ಕೊಡ್ತೀನಿ.
அவ்வளோதான்.
அவன் முதல்ல பண்ணான்
ஆ
ಹಾ,
சந்தன மரம் எல்லாம் பண்ணான்.
ஆமாம், சந்த ஆ
ಅದೇ ನೀರ್ ನೀರ್ಗೆ ನೀರ್ಗೆ ಆಗಿರುತ್ತೆ.
அதெல்லாம் நிசந்தான். சந்தன மரம் நம்ம ஊர்ல எல்லாம் வெட்டிட்டு போனான்.
அவன் பேரே சந்தன Veerappan தானே இல்லையா?
ನೀರ್ ನೀರ್ಗೆ ನೀರ್
வீரப்பா சந்தன கடத்தல்
ஆ, சந்தன கடத்தல்
ವ್ಯವಸ್ಥೆ ಚೇಂಜ್ ಆಗಿರೋದಕ್ಕೆ ಆಗಿರುತ್ತೆ. ನಾನು ಹೇಳ್ತೀನಿ,
அது பண்ணிட்டு தான் இருந்தா.
அப்புறமா விட்டாச்சு.
ಬಿಸಿನೀರಿಗೆ ಸ್ವಲ್ಪ ಬಿಸಿನೀರು, ಜಾಸ್ತಿ ಇಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಉಪ್ಪು ಹಾಕೊಂಡು
கடைசியிலே அவங்க அடிக்கல விஷ கொடுத்து சாக வச்சாங்க.
விஷமா?
ಹ್ಮ್ ಅದ್ ಮಾಡ್ರಿ ಸಾಕು.
சுடலையா? விஜயகுமார்,
ಅದು ದಿನಕ್ಕೆ ಎರಡ್ ಸಲ ಮಾಡ್ರಿ,
சுடல
I P Vijayakumar special task force
ಇವತ್ತು ನಾಳೆ ನಾಳಿದ್ದು ಮಾಡ್ರಿ, ಅದು ಪಕ್ಕಾ
சுடல.
சுடலையா?
ಹೋಗುತ್ತೆ.
அங்கே அவங்க கோபிநாத் சொல்கிறாங்களே,
ஆ,
ಮಾತ್ರೆ ಎಲ್ಲೂ ಬೇಡಕ್ಕ, ಜ್ವರ ಗಿರ ಏನಿಲ್ಲ.
அங்கேயே உழுந்துட்டான் நம்ம அப்படியே
ஓ,
மோர்லி
ಅಷ್ಟೇ ಅಷ್ಟೇ ಅಂದ್ರೆ ಬರೀ ಮಾಡಿ ಸಾಕು, ಬೇಜಾನಾಯ್ತು.
மோர்லி. எப்படி கொடுத்தாங்க? அவன் அவன் கிட்ட வரைக்கும்
அவங்க
ಮತ್ತೆ ಅರ್ಶಿನದ ಹಾಲು
எப்படி போனாங்க?
சொந்தக்காரன் வீட்டில்
ಕುಡೀರಿ.
ஓஹோ, ஓ ஐ சி.
மோருக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ವಾ,
ஓ
அப்படி அப்புறமா தான் அடிச்சது.
ಹೆಂಗ್ ಮತ್ತೆ ಅರ್ಶಿನದ ಹಾಲು ಏನ್ ತಗೋತೀರಪ್ಪ ಕೆಮ್ಗೆ?
சரி.
ಅರ್ಶಿನದ ಹಾಲು ಕುಡಿದ್ರೆ ಇಲ್ಲ ಕಷಾಯ ಕುಡೀರಿ, ಅದ ಉಪ್ಪು ನೀರು ಗಾರ್ಗಲ್ ಅದ್ ಮಾಡಿದ್ರೆ.
ஆ
ಅಲ್ಲಿ ಕೋಟೆ ಮಾರಮ್ಮನ ದೇವ್ರದ್ದು ಅಲ್ಲಿ
ಹಾ, ಅಲ್ಲಿ ಸಮಾಧಿ, Veerappan ಸಮಾಧಿ ಅಲ್ಲ.
ಅದೇ
ಅಬ್ಬಬ್ಬಾ, ಹೋಗ್ಬೋದಾ ನಾವೆಲ್ಲ?
ಹಾಂ ಹೋಗ್ಬೋದು.
இந்த கிராமத்து ஆளுங்களுக்கெல்லாம் யாருக்கும் தொல்லை கொடுத்தது கிடையாது.
ಹ್ಞೂ
ஹெல்ப் பண்ணிருக்கிறார் அவர்.
ಅವಾಗ ಎಲ್ಲ ಎದ್ರವ್ರು ಎಮ್ ಎಮ್ ಹಿಲ್ಸ್.
ಹ್ಞೂ
ನಮ್ ತಾತ ಅವ್ರು ಹೇಳೋರು, ಏ ಅಲ್ಲಿ ಸಖತ್ತು Veerappan ಇರ್ತಾನಪ್ಪ, ಹೋಗಕ್ಕಾಗಲ್ಲ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ.
ಓಹೋ, ಆಗ ನಮ್ಮ ಪೊನ್ನಾಚಿ ನೋಡಿ ಕ್ವಾರಿಗಳು ವಿಪರೀತವಲ್ಲ, ಆಗೆಲ್ಲ ನಡೆಯುವ ಫುಲ್ಲಾಗಿ.
ಹಾ ಹಾ, ಕ್ವಾರಿ. ಹಾ, ಓ, ಅವನ್ ಅವನಿಂದ ನಿಂತೋಗಿದ್ದ.
ಅವ್ನ ಗಲಾಟೆ ನಿಂತದ್ದು. ಓ
ಹಾ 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 ಹಾ,
ಗ್ರಾನೈಟ್ பண்ணிட்டு ನಿಲ್ಸಿட்டாங்க.
ஆ ஆ ஆ நிறுத்திட்டாங்க.
Because of him. ಹಾ,
ஆ, that's a good thing ஆக்சுவலாக. ஆ
ಅಣ್ಣ, ಎಮ್ ಎಮ್ ಹಿಲ್ಸ್ ಸುತ್ತ ಇಲ್ಲೂ ಹುಲಿಗಳಿದೆ ಅನ್ಸುತ್ತೆ ನಿಮ್ಗೆ? ಏನ್ ಅನ್ಸುತ್ತೆ ಈ ಕಾಡಲ್ಲಿ ಇದೆಯಂತ ಈ ಕಡೆ?
ಅಲ್ಲಿ ನಾಗಮಲೆ ಸೈಡ್ ಇದೆಯಂತೆ ಒಂದು, ಈ ಕಡೆ ಎಲ್ಲೂ ಇಲ್ಲ. ಹಿಂಗೆ ಮಠಕ್ಕೆ ಫಂಕ್ಷನ್ಗೆ ಬರುವಾರು, ಸಾಲೂರು ಮಠಕ್ಕೆ.
ರೈಟ್,
ஆ ஆ
ಸಾಲೂರು ಮಠಕ್ಕೆ ஃபங்க்ஷனுக்கு வந்தால் வேப்பத்தை வேப்ப பட்டை இருக்குது இல்லையா, அது பாலுக்கு மட்டும் அது பாலுக்கு கரைச்சி கொடுப்பாங்க காலையில்,
ஆமாம், ஒரே ஒரு கிளாஸ்.
ஒரே ஒரு கிளாஸ் காலையில்.
ஆ ஆ
அதனால தான் கட்டியாக இருந்தாங்க. சுகர் கீகர் ஒன்றும் இல்லை.
நூற்றி நாலு வயசு.
ம், நல்ல சாமியார் அவர் தான், கடவுள் மாதிரி.
ஆ, எல்லாரும் அதான் சொல்கிறாங்க.
ஆமாம், நடராஜ தேவர்
ನಡೆದಾಡುವ ದೇವರು ಅಂತಾರಲ್ಲ.
அவரும் இந்த மாதிரி தான்.
அவர் ஜீவாவதி சிக்ஷை.
அவர் கூடயே சுற்றினார் அவர்.
அவன் அவர் அவர் மெம்பராக இருந்தார் நல்லா.
எதில்?
இங்கே இங்கே பஞ்சாயத்துக்கு
கோபிநாதம் பஞ்சாயத்து. அதுவும்
கோபிநாத்தா பண்ணாச்சு ரெண்டும் ஒன்றே இருந்தது.
அப்பா அவர் மெம்பராக இருந்தார்.
ஆமாம், இப்போ பிரிச்சுட்டாங்க அது.
ஆனால் அவர் வந்து Veerappan கூட சுற்றலை.
ஆஹா,
அப்புறம் ஏன் ஜெயிலில் வச்சாங்க?
அவங்க குரூப் இல்லையா, தம்பி தானே.
தம்பியாக இருந்தால் அவர் தப்பு பண்ணாதானே.
இல்லை, ஆஹா, ಏನಿಲ್ಲ.
ಈಗ ನಾವು ಕರ್ನಾಟಕ ಗಾಡಿನ ಕೇಳೋದು.
ನೀವು ಮೇಟ್ರೂಗಾರು ಹೋಗ್ಬರ್ಬೋದು, ಮೇಟ್ರೂರ್ ಡ್ಯಾಮ್ಗೆ ತೊಂದರೆ ಇಲ್ಲ
ಸರಿ, ಆಯ್ತು ಆಯ್ತು.
மிஸ்டர் நாகராஜன், ரொம்ப ரொம்ப thanks.
ಸರ್.
You been very kind.
Okay sir, எப்போ வாங்க, எப்போ வேணும்.
Thank you.
ಹಾ.
Everyone would have one.
Which is, we get good water, filtered water for uh, one dollar.
Sir.
One dollar?
No, no, no. Five rupees.
Five rupees per twenty liters.
Twenty liters.
All right.
Please subscribe, like and share. Much appreciated.